பெரியார் நான் கவுன்சிலருக்கு நின்னாரா, எம்எல்ஏக்கு நின்னாரா, எம்பிக்கு நின்னாரா, முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாரா? நேற்று காலையில கட்சி ஆரம்பிச்சவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறான். ஆனா இந்த சமுதாயத்துக்கே தலைவராக இருந்த பெரியார் ஒரு கவுன்சிலராக கூட வர விரும்பல.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது மொழிப்போர் தியாகிகளின் படங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
பின்னர் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி, மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாணசுந்தரம், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அப்போது பேசிய ஆர்.எஸ். பாரதி, நேற்று கட்சி தொடங்கியவன் எல்லாம் முதலமைச்சராக வேண்டும் என ஆசைப்படுகிறான் என பேசியது பேசுபொருளாகி வருகிறது.
இன்றைக்கு புரட்சி தலைவர், புடலங்கா தலைவர் என்னென்னமோ பேசுகிறார்களே, அந்த எம்ஜிஆர் கோவாவிலே ஷூட்டிங் போயிருந்தார், தமிழ்நாட்டிலே இல்லை. எடப்பாடி நாளைக்கு உடனே பதில் சொல்வார், ஆர்.எஸ். பாரதி எப்ப பார்த்தாலும் நான் புரட்சி தலைவரை பற்றி சொல்வார், அவர் தான் டிபாசிட் நான் கட்டினேன் சொல்றேன். இன்றைக்கும் சொல்கிறேன், அந்த 65 போராட்ட நேரத்தில் உங்களுடைய தலைவர் எங்கே இருந்தார்? இங்கே அன்பழகன் அந்த பிரச்சனை சொன்னதுக்காக நான் சொல்றேன், நமக்கு தான் உரிமை, அந்த ரைட்ஸ் நமக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதற்கு காரணம் நம்ம மட்டும்தான் போராடணும். இந்த போராட்டம் நடக்கிற போது இருந்து அரெஸ்ட் பண்ணுவாங்கன்ட்டு கோவாவுக்கு ஷூட்டிங் போனார். அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கே சனி முடிச்சது. ஆயிரத்தில் ஒருவன் என்ற படம் அங்கே போய் தயாரிச்சாச்சு. ஏறத்தாழ 3 மாசம் எம்ஜிஆர் அந்த பக்கமே வரல. அந்த படத்தினுடைய கதாநாயகி ஜெயலலிதா. அதுக்கு மேல நான் உள்ள போக விரும்பல. ஆக அந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்ட நேரத்தில் அங்கே போய் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இணைந்து நடத்திய படம் 90 நாட்கள் கோவாவிலே படம் எடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இது எதுவோ நடந்தது. ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை ஆண்டுட்டாங்க. நம்மளெல்லாம் நாலு உள்ள விட்டாங்க. இங்கே கூட சூர்யா சொன்னார், தமிழன் ரொம்ப சொரண உள்ளவனும் கூட சில நேரங்களில் சொரண கெட்டவனாகவும் இருப்பான். இது போன்ற காரியங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் நடந்தது. ஏனென்று சொன்னால் வரலாறை புரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் செருப்பால் அடிக்காமல் விடக்கூடாது. அதுதான் மானமுள்ள தமிழனுக்கு அடையாளம். இந்த ஒரு தாடி வைத்த கிழவன் இந்த நாட்டிலே தோன்றாமல் இருந்தால் நான்லாம் பிச்சைக்காரையா.
நானும் எஸ்கே ஒன்னா உட்கார முடியுமா? மேடை போட்டு உட்கார முடியுமா? பெண்கள் சேர்ந்து உட்கார முடியுமா? இப்படி பேச ஆரம்பித்தால் அப்படியே போய்கொண்டே இருக்கலாம். அந்த பெரியார் நான் கவுன்சிலருக்கு நின்னாரா, எம்எல்ஏக்கு நின்னாரா, எம்பிக்கு நின்னாரா, முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாரா? நேற்று காலையில் கட்சி ஆரம்பிச்சவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறான். ஆனா இந்த சமுதாயத்துக்கே தலைவராக இருந்த பெரியார் ஒரு கவுன்சிலராக கூட வர விரும்பல.